எல்லாருக்குமே வணக்கம் and welcome to our channel. And முடிஞ்ச எனக்கு ஒரு சின்ன ஹாய் சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம அன்டோர் மஹால் அப்படின்ற ஒரு வித்தியாசமான பெங்காலி வெப் சீரிஸ் தாங்க பார்க்க போறோம். இங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க. இங்க ரித்தி அப்படின்ற மாதிரி கல்யாணம் ஆன ஒரு பொண்ணு இருக்காங்க. வேலைக்கெல்லாம் போறாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குங்க. இவங்களுக்கு கல்யாணமாகி அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. ஆனா இன்னும் குழந்தை இல்ல. அந்த குழந்தைக்காக கணவனும் மனைவியும் சேர்ந்து எவ்வளவோ முயற்சிகள் பண்ணிருப்பாங்க. ஆனாலும் குழந்தை உருவாயிருக்காது. இப்போ கணவர் குடும்பத்துல இருக்கிறவங்களும் புகுந்த வீட்டுக்கு வர சொந்தக்காரங்களும் அந்த கணவனை விட்டுருவாங்க. இந்த மனைவியை தான் சரியில்லைன்ற மாதிரி குத்தம் சொல்றாங்க. அப்படி இந்த மனைவி குழந்தை இல்லாததுனால என்ன மாதிரியான அவமானங்கள்லாம் படுறாங்க, அதுல அவங்க வாழ்க்கையில ஒரு விபரீத முடிவு எடுக்கிறாங்க. அது என்ன முடிவு, இவங்களுக்கு குழந்தை இல்லாததுக்கான உண்மையான காரணம் என்னன்ற மாதிரி பல ட்விஸ்டுகளையும் நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில பாக்குற ஒரு யதார்த்தமான கதையையும் இப்ப நம்ம பார்க்க போறோம். முக்கியமா இந்த படம் குடும்பத்துல இருக்கிற பெண்கள் பார்க்க வேண்டிய படங்க. அண்ட் முடிஞ்சா பிடிச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கோட ஸ்டார்ட் பண்ணுங்க. பைதிவேனா கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ரித்தி அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. அவங்க தன்னுடைய கணவர் இந்திரனுக்கு கால் பண்றாங்க. எங்க அஞ்சு வருஷமா நம்ம கஷ்டப்பட்ட ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்க போகுதுன்ற மாதிரியும் அவங்க சொல்ல அவங்க கணவரும் அங்க பயங்கர சந்தோஷப்படுறாருங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனியா, டாக்டரை பாத்தியா, நான் இப்ப டாக்டரை பார்க்க சொன்ன போது அவ்வளவு கத்துனியே, இப்ப அதுக்கான பலனை தான் அனுபவிக்கிறோன்ற மாதிரி அவரும் ரொம்ப சந்தோஷப்பட பத்திரமா வீட்டுக்கு வந்து சேருன்ற மாதிரியும் சொல்றாரு. ஆனா அந்த இடத்துல ஒரு சூட் கேஸ் இருக்குங்க. அது தடுக்கி நம்ம ரித்தி அங்க கீழே விழுற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே கதை ஒரு சில மாசங்களுக்கு முன்னாடி போகுதுங்க. அன்னைக்கு நம்ம ரித்தியோடைய பிறந்த நாள். காலங்காத்தாலேயே காதுல வந்து ரித்திக்கு பர்த்டே விஷஸ் பாட்டெல்லாம் பாடிதான் அவங்க கணவர் இந்திரனும் எழுப்புறாரு. அப்படியே கொஞ்சம் ரொமான்டிக்கா காலங்காத்தாலேயே நம்ம ஒன்னா இருக்கலாமான்ற மாதிரியும் கேக்குறாரு. அப்படி காலங்காத்தால ஒன்னா இருந்தா சில ஹார்மோன்லாம் அதிகமா இருக்கும், அதனால குழந்தை பெத்துக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகரிக்கும்ன்ற மாதிரியும் சொல்றாரு. அவங்களும் வெக்கப்பட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. நம்ம ரித்தி அங்க காலையில எழுந்து அப்படியே கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்க கணவருமே, ஏ ரித்தி, நான் சொல்றது கொஞ்சம் சீரியஸா தான் எடுத்துக்கிய, இதுக்கு மேலேயும் குழந்தை பிறக்கலன்னு சொல்லிட்டு நம்ம சும்மா இருக்க முடியாது, நம்ம கொஞ்சம் சீரியஸா ட்ரை பண்ணணுன்ற மாதிரி சொல்ல, இவங்களும் கேஷுவலா என்னோட ஓவுலேஷன் டே வரும்ல, அப்ப வேணா ட்ரை பண்ணி பார்க்கலான்ற மாதிரி சொல்ல, அஞ்சு வருஷமா இதுதானே ட்ரை பண்றோம், அப்பயே ஒண்ணு நடக்கல, இதுக்கப்புறமா நடக்க போகுதுன்ற மாதிரி ஒரு மாதிரி குத்தி காமிக்கிற மாதிரி பேசுறாருங்க. அது அவங்களுக்கு ஒரு மாதிரி படுது. இப்ப ரித்தி அழகா சாரி எல்லாம் கட்டிக்கிட்டு அவங்க பிறந்த நாளுக்கும் ரெடி ஆகுறாங்க. இருந்தும் அவங்களுக்கு குழந்தை இல்லையன்ற ஒரு பாரம். நம்ம ரித்திக்கு ஒரு அன்பான மாமியார் இருப்பாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாவே நடந்துப்பாங்க. கிட்டத்தட்ட நம்ம ரித்தி அவங்கள தன்னுடைய அம்மா மாதிரி தாங்க பாப்பாங்க. ரித்தியோட மாமனார் தவறுனதுனால அவங்க மாமியாரையும் நம்ம ரித்தி தான் பாத்துப்பாங்க. இன்னைக்கு ரித்திக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு காலையிலேயே அவங்க மாமியார் எழுந்து நம்ம ரித்திக்கு சமைச்சு வச்சிருக்காங்க. அண்ட் முக்கியமா நம்ம ரித்திக்கு ரெண்டாயிரம் ரூபாய் காசு வேற கொடுத்து நல்ல ட்ரெஸ் எடுத்துக்கவும் சொல்றாங்க. இப்ப நம்ம ரித்தி ஆபீஸுக்கு வராங்க. அவங்க ஆபீஸ் மேட்ஸோட எல்லாம் சேர்ந்து கேக் வெட்டி அப்படியே பர்த்டே செலிப்ரேட் பண்ண அபிலாஷ்னு ஒரு பையன் வராங்க. அவன் ஒரு ஏழு வருஷமாவே ரித்தியோடைய பெஸ்ட் ஃப்ரெண்டா இருப்பான். அதுக்கப்புறம் அவங்க ஆபீஸ்ல பண்ற செலிப்ரேஷன்லாம் அவங்க மாமியாருக்கும் வீடியோ கால் பண்ணி பேசி என்ஜாய் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. நம்ம ரித்திக்கு திவ்யான்னு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருப்பாங்க. மச்சி நான் வெளியே தான் மச்சி சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனா உள்ள எனக்கு கொஞ்சம் சோகம் இருக்குடி. அஞ்சு வருஷமா குழந்தை இல்ல. ஆக்சுவலி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பெத்துக்கலாம் தான் பிளான் பண்ணோம். ஆனா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பெத்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டு ரெண்டு வருஷமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதுவுமே பாசிபிளா இருக்க மாட்டேங்குது. அதுலயே பயங்கர மன உளைச்சலா இருக்குன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இங்க நம்ம இந்திரனோ அவரோட ஆபீஸுக்கு வராரு. அப்படி அவங்க ஆபீஸ்ல இருக்கிற அவருடைய எக்ஸ வந்து பாக்குறாருங்க. என்ன திடீர்னு என்னோட நினைப்புன்ற மாதிரி அந்த பொண்ணு கேட்க, இந்த இந்திரனுமே என் பொண்டாட்டிக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அவளுக்கு எதனா கிஃப்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனா என்ன கிஃப்ட் கொடுக்கறதுன்னு தெரியல, அதான் ஹெல்ப் கேட்டு உங்ககிட்ட வந்தேன்ற மாதிரி சொல்ல அவங்க ஒரு மாதிரி நக்கலா பாக்குறாங்க. எல்லா ஆம்பளைங்களும் ஒரே மாதிரி தான் போல இருக்குன்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப ஈவினிங் உங்க ரெண்டு பேருமே வேலை முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வர அப்படி நம்ம ரித்திக்கு வீட்டுல வச்சு கேக்கெல்லாம் கட் பண்றாங்க. புகுந்த வீட்டுல இருக்க சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிடுறாங்க. இது வரைக்கும் சந்தோஷமா இருந்த ரித்தியோட வாழ்க்கை தான் இங்க இருந்து மாறுதுங்க. ஒரு தம்பதிக்கு குழந்தை இல்லனா, அதுவும் ஒரு மனைவி புகுந்த வீட்டுலதான் இருக்கானா, குழந்தை இல்லாதது அந்த மனைவியால தான்ப்பா. நம்ம பையன் எல்லாத்துலயும் பக்காவா தான் இருக்கான், அவகிட்டதான் ஏதோ பிரச்சனை இருக்குன்ற மாதிரி இந்த புகுந்த வீட்டு சைட்ல எப்ப பார்த்தாலும் எதனா ஒரு விஷயத்த பத்த வச்சிருவாங்க. அப்படிதான் அங்க ஒரு சொந்தக்கார ஆன்டி வந்திருக்குங்க. அவங்களும் நம்ம ரித்தியோட மாமியாரை பார்த்து, உன் மகளை போல நல்லா பாத்துக்கிற, ஆனா அவ தான் உனக்கு ஒரு பேரனையோ பேத்தியும் பெத்து கொடுக்க மாட்றா, பெத்து கொடுக்க மாட்டாளா இல்ல பெக்க முடியலையான்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. இது நம்ம ரித்திக்கு ஒரு மாதிரி இருக்குங்க. அந்த இடத்துல அந்த ஆன்டிய அவங்க மாமியாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, நம்ம ரித்தியோட கணவர் இந்த இந்திரனும் ஒண்ணும் சொல்ல மாட்டாரு. ரித்தி அங்க இருந்து கோச்சிக்கிட்டு வர நம்ம ரித்திய வந்து நம்ம ஹீரோவும் சமாதானப்படுத்துறாங்க. குழந்தை இல்லாம இருந்தா சொந்தக்காரங்க இப்படி பேசதான் செய்வாங்க, அது அவங்களோட ஐடியாலஜி, அதை போய் நம்ம தப்பு சொல்ல முடியாது, இப்படி முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணுன்ற மாதிரியும் ரித்திய கன்வின்ஸ் பண்றாங்க. அந்த இடத்துலதான் நம்ம ரித்திக்குமே புரியுது, நம்ம கணவர் எதுக்கு அமைதியா இருந்தாருன்னா அவர் நம்ம மேலதான் ஏதோ தப்புன்னு நினைச்சிருக்காரு போல. அந்த சொந்தக்காரங்க வாயில சொல்லிட்டாங்க, ஆனா எங்க கணவரும் மாமியாரும் சொல்ல முடியாம உள்ள வச்சிருக்காங்க போலன்ற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. இப்படி ஒரு கட்டத்துல தாங்க நம்ம ரித்திக்கு ரெண்டு மாசமா பீரியட் வராம இருக்கு. அவங்களும் பிரெக்னென்ட் ஆன மாதிரி உணர்றாங்க. ஆனா அப்பதாங்க அந்த ஓப்பனிங் சீன்ல அந்த பெட்டி தடுக்கி கீழே விழுந்திருப்பாங்கல்ல, அந்த விஷயம் நடக்குது. அது மூலியமா நம்ம ரித்திக்கு ரத்தம் வரவும் ஆரம்பிக்குது. இப்ப ரித்தியோட ஃப்ரெண்டு திவ்யாவுமே வந்து ரித்தியை அடிச்சு பிடிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. டாக்டர் நான் பிரெக்னெண்டா இருக்கேன்னு நினைக்கிறேன் டாக்டர், திடீர்னு கீழே விழுந்துட்டேன், வயித்துல அடிபட்டுச்சு டாக்டர், ரத்தம் வருது டாக்டர், என் குழந்தைக்கு ஒண்ணு இல்லல, எனக்கு ஒண்ணும் ஆகலன்ற மாதிரி ரொம்ப பயந்தபடி கேட்க இப்ப ரித்தியையும் கூட்டிட்டு போயிட்டு அந்த டாக்டர் ஒரு செக்அப் பண்றாருங்க. இதுல நம்ம ரித்தியோடைய கர்ப்பமும் கலையுது. அதுக்கப்புறம் தான் நம்ம ரித்தி இப்ப வீட்டுக்கு வராங்க. பத்திரமா இரு பத்திரமா இருன்னு எவ்வளவு சொன்ன, எதையுமே கேட்காம இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லி கணவரும் மாமியாரும் போட்டு அவ்வளவு கத்துறாங்க. அப்பதாங்க நம்ம ரித்தி ஒரு விஷயத்த பிரேக் பண்றாங்க. டாக்டர் செக் பண்றப்போ உன்னோட பீரியட் மிஸ் ஆயிருக்கே தவிர்த்து நீ பிரெக்னன்ட் ஆகல அப்படின்ற மாதிரி ஒரு உண்மையை சொல்லிருக்காங்க. ஆமாங்க, நம்ம ரித்தி பிரெக்னண்டாவே இருந்திருக்க மாட்டாங்க. நீ கீழே விழுந்து உன் வயிற்றுல அடிபட்டதுனால அதுல வந்த ரத்தம் தான் அது, உன் கர்ப்பம்லாம் ஒன்னும் கலையல, நீ கர்ப்பமாவே ஆகலன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்ப இதுதான் தன்னோட கணவர்கிட்டயும் சொல்ல, இப்ப அவங்க கணவருக்கும் அங்க சந்தோஷப்படுறதா இல்ல கஷ்டப்படுறதான்னு ஒண்ணுமே புரியலைங்க. அவருமே அந்த இடத்துல நம்ம ரித்திக்கு தான் ஏதோ பிரச்சனை இருக்கு, உன்னால கர்ப்பமாவே ஆக முடியல, நீ ஒரு நல்ல டாக்டரா போய் பாரு, அதை எப்படின்னா சரி பண்ணிக்கோ, நம்ம குழந்தை பெத்தே தீரணும்ன்ற மாதிரியும் அப்படியே ஓப்பனாவே சொல்றாருங்க. அவங்க இன்னும் ரொம்ப ஹர்ட் ஆகுறாங்க. தன்னோட மாமியார் கிட்ட வந்து உங்க பையன் இப்ப என்ன டெஸ்ட் எடுக்க சொல்றான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுல என்னமா தப்பு, சாதாரண ஒரு டெஸ்ட் தானே, எடுத்து எதனா பிரச்சனை இருக்கா இல்லையான்றத பாத்திர வேண்டியதானன்ற மாதிரி சொல்ல, இவங்களுக்கும் இப்ப வேற வழி இல்ல. அப்படி நம்ம ஹீரோயினால குழந்தை பெத்துக்க முடியுமா இல்லையான்ற ஒரு டெஸ்ட் எடுக்கிறதுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு பிளான் பண்றாங்க. ஆனா கூட வரத்துக்கு கணவர் கூட ரெடியா இல்லைங்க. அதனால நம்ம ஹீரோயின் கூடயே வேலை செய்யற அபிலாஷ்னு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருப்பார்ல, அவரை கூட்டிட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அப்படி ஸ்கேன் எடுக்கிறது அப்புறம் சில டெஸ்ட் கொடுக்கறதுன்னு சொல்லி மொத்தமா எல்லாத்தையும் எடுத்து பார்க்க அதை பார்த்த டாக்டருமே பாசிட்டிவா தான் இருக்கு, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, எனக்கு தெரிஞ்சு குழந்தை பெத்துக்க முடியலன்னா மேபி உன்னோட கணவருக்கு எதுனா ஃபால்ட் இருக்கலாம், நீ எதுக்கு உன்னோட கணவரை கூட்டிட்டு வந்து ஒரு டெஸ்ட் இருக்க கூடாதுன்ற மாதிரி கேட்க, அவங்க கணவரோட சீமன் வச்சு ஒரு டெஸ்ட் எடுக்கணுமா, மேபி அவருக்கு கவுண்ட் கொஞ்சம் கம்மியா இருந்தா கூட இப்படிலாம் ஆகலான்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்ப நம்ம ரித்தியோ கொஞ்சம் எமோஷனல் ஆகுறாங்க. ஏன்னா ரித்திக்கு இது வரைக்கும் அவங்க சொந்தக்காரங்கள்ல இருந்து ஏன் அவங்க கணவர் அவங்க மாமியார் கூட இவங்களால குழந்தை பெத்துக்க முடியாதுன்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த டெஸ்ட் அதை எல்லாத்தையும் உடைச்சிருச்சுங்க. ஒரு கணவர் மனைவி குழந்தை பெத்துக்கலனா நேரா அந்த மனைவி தான் தப்புன்றத ஈஸியா பழிய தூக்கி போட்டுடுறாங்கல்ல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கண் கலங்கி தன்னோட ஃப்ரெண்டு அபிலாஷ் கிட்டயும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ரிசல்ட்டை எடுத்துக்கிட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. அவங்க கணவர்கிட்டயும் சரி மாமியார் கிட்டயும் சரி எதுவுமே பேசாம நேரா ரூமுக்கு போறாங்க. டெஸ்ட் என்னாச்சுன்ற மாதிரி கணவரும் கேட்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, அதுக்குள்ள என் மேல தான் பிரச்சனை இருக்கும், என்ன டெஸ்ட் எடுன்ற மாதிரி சொல்லிட்டீங்களா, சரி ஓகே டெஸ்ட் எடுத்தாச்சு, டாக்டர் உன்னை கூட்டிட்டு வந்து காட்ட சொன்னாங்க, நீயும் உன்னோட சைட்ல ஒரு டெஸ்ட் எடுத்துக்கோ, மேபி அதை வச்சு என்ன மூவ் பண்ணலான்ற மாதிரி டாக்டர் பாப்பாங்கன்ற மாதிரி சொல்ல, இது நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி அசிங்கமா படுதுங்க. எது ஒரு ஆம்பளை போயிட்டு ஆண்மை இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் எடுக்கிறதா, அதெல்லாம் பண்ணவே முடியாது, சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சா சந்தி சிரிச்சு போகும், எனக்கு தெரிஞ்சு உன்னோட ரிப்போர்ட் தான் தப்பா இருக்கும்னு நினைக்கிறேன், நீ வேற ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு திரும்பி இன்னொரு டெஸ்ட் எடு, நீ என்ன டெஸ்ட் எடுக்க சொல்ற வேலை எல்லாம் வச்சுக்காதன்ற மாதிரி பயங்கரமா கத்துறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை பெருசாகிட்டே இருக்கிறதுனால வெளியே இருந்த அவங்க மாமியாரும் சமாதானப்படுத்தலாம்னு சொல்லி சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்து நீ எப்படிமா என் பையன் மேல தப்ப சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அவங்க பையன் சார்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோயின் சில டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துப்பாங்க. அந்த டேப்லெட் எல்லாம் எடுத்து பார்த்து இது என்ன டேப்லெட்ன்ற மாதிரியும் கேட்க, ஹலோ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் என்னோட தலைவலிக்கு போடுற டேப்லெட், விட்டா இந்த டேப்லெட்டால் தான் எனக்கு குழந்தை பிறக்கலன்ட்டு பழிய போடுறதுக்காக கேள்வி கேட்கற மாதிரியே கேக்குறீங்க அப்படின்னு நம்ம ஹீரோயினை அவங்க பாயிண்ட் பண்ணதான் வராங்க. ஆனா நம்ம ஹீரோயின் முன்கூட்டியே அதை கெஸ் பண்ணிடுறாங்க. இந்த சண்டையில நம்ம ஹீரோயின் மனசடைஞ்சு போறாங்க. தன்னோட கணவரோட சுயரூபத்தையும் மாமியார் சுயரூபத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. கொஞ்ச நாள் ரிலாக்ஸா இருக்கிறதுக்காக தன்னோட வீட்டுக்கு போயிட்டு தன்னோட அப்பா அம்மா கூட இருந்து வரன்ட்டோம் அடுத்த நாள் கிளம்புறாங்க. காலங்காத்தாலேயே எதுக்கு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்க, சரி விடு, குழந்தையே தேவையில்ல, இப்படியே இருப்போன்ற மாதிரி அவங்க கணவரும் சொல்ல, கொஞ்ச நேரம் தள்ளி போய் இந்திரா அப்படின்னு கத்த, இப்ப நீ போயிட்டனா அம்மாக்கு யாரு சமைப்பா, அம்மாவை யாரு பாத்துப்பா, இங்கேயே இருக்கணும்ன்ற மாதிரி சொல்ல, இங்க பாரு என்ன தொடர வேலை வச்சுக்காத, உங்க அம்மாவை பாக்கிறதுக்கு நான் ஒண்ணும் இங்க இல்ல, ஒரு டெஸ்ட் எடுக்க சொன்னேன், அது உன்னால எடுக்க முடியல, ஆனா என் மேல தப்பு இருக்கிற மாதிரி என்ன டெஸ்ட் எடுக்க சொன்னேன், ஆனா பாசிட்டிவ்னு காட்டிருச்சு, சரி விடு, எனக்கு என்னோட வீட்டுக்கு போகணும், என்ன டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொல்லிட்டோம் நம்ம ரித்தி அங்க இருந்து கிளம்புறாங்க. நம்ம ஹீரோக்கு ஒரு தங்கச்சி இருப்பாங்க, அவங்களுக்கும் கல்யாணம் ஆகி போயிருப்பாங்க. அப்படி அவங்க கிட்டையும் நம்ம ஹீரோவோட அம்மா பேசிக்கிட்டு இருக்க, ஏமா உங்க மருமக சொல்ற மாதிரி ஒரு டெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே, ஏன் அண்ணா அதுக்கு ஒத்துக்க மாட்டோன்ற மாதிரி கேட்க, என்னமா பேசிக்கிட்டு இருக்க, ஒரு ஆம்பளைய டெஸ்ட் எடுக்க விட்டா குடும்பமானமே போயிடும், அதெல்லாம் எடுக்க முடியாது, என் பையனுக்கு எல்லாமே சரியா தான் இருக்குன்ற மாதிரி அவங்க அம்மா சொல்றாங்க. இங்க நம்ம ஹீரோயின் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்காங்க. பட் இருந்தும் தன்னோட கணவருடைய நினைப்பு அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஆனாலும் தன்னோட கணவர் இப்படி ஒரு பழிய போட்டுட்டாரே, அவரை டெஸ்ட் எடுக்க சொன்னா எடுக்க மாட்டாரே, அப்படி என்னத்தை அவர் மறைக்கிறாருன்ற மாதிரி இவங்களுக்கு நிறைய கேள்வி. இன்னொரு பக்கம் அவங்க கணவரும் அவருடைய எக்ஸ் லவர் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கூட சேர்ந்து பழகிறது, அப்படி அவங்க கூட ஒரு பப்ல டின்னருக்கு போறதுன்ற மாதிரிலாம் அவர் போயிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் அவங்க அப்பா அம்மா கூட ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போறாங்க. அப்பதான் சாப்பிட்டு முடிச்சிட்டு நம்ம ஹீரோயினோட அம்மாவும் கை கழுவலான்னு போக, அப்ப ரோட்ல நம்ம ஹீரோ இன்னொரு பொண்ணு கூட போறத பாக்குறாங்க. என்ன மாப்பிள்ள வேற ஒரு பொண்ணு கூட போறாருன்னு சொல்லி இவங்களும் ஷாக் ஆகுறாங்க. நம்ம பொண்ணு சும்மாதான் இங்க வந்திருக்கான்னு நினைச்சோம், ஒருவேளை எதுனா சண்டை போட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு வந்துட்டாரோ அப்படின்ற மாதிரிலாம் பயப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினோட மாமியார அந்த புறம் பேசுற ஆன்டி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பாக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சாமியார் இருக்காரு, அவரை மட்டும் கூட்டு வந்து ஒரு சிறப்பு பூஜை பண்ணீங்கன்னா கண்டிப்பா குழந்தை பிறந்துரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, அதையும் அவங்க மாமியார் கேட்டு வச்சுக்கிறாங்க. அண்ட் இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் அவங்க அம்மா வீட்டுல இருக்கும் போதோ அந்த அபிலாஷ் இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்ட தாங்க கால் பண்ணி புலம்புவாங்க. அப்படி அந்த அபிலாஷுக்கும் ஹீரோயினுக்கும் இடையில ஒரு சின்ன நெருக்கம் வருது. அப்பதான் அது எல்லாத்தையும் நம்ம ஹீரோயினோட அம்மாவும் பார்த்துட்டு, யார் கூட பேசிக்கிட்டு இருக்க? அபிலாஷ். அவன் கால் பண்ணானா நீயே கால் பண்றியா? என்னமா கேள்வி இது, அவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுமா, அவ்வளவுதான். சரிம்மா ஓகே, அன்னைக்கு கை கழுவும் போது உன்னோட கணவர் ஒரு பொண்ணு கூட போறத பார்த்தேன், ஐயோ எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி அவருக்கு இருக்க கூடாதா? சரிம்மா ஓகே ஓகே, தப்பா நினைச்சுக்காத, ரெண்டு பேருக்கும் சண்டை ஒண்ணும் இல்ல இல்ல. சண்டையா? அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா இது மாதிரிலாம் கேள்வி கேட்காத, நிம்மதியா கொஞ்ச நாள் இருந்து போலாம் தான் இங்க வந்தேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, உடனே அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயினோட அப்பா வந்து இன்னும் எவ்வளவு நாள் தாமா இங்கேயே இருப்ப அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கேக்குறாருங்க. அப்பதான் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் புரியுது. ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா புகுந்த வீட்லயும் மரியாதை இருக்காது, தன்னுடைய சொந்த வீட்லயும் மரியாதை இருக்காதுன்னு சொல்லி அப்படி அவங்களுக்கு திடீர்னு அவங்க கணவரோட வீட்டுக்கு போகணும்னு தோணுதுங்க. அப்படி ஒரு ராத்திரி சமயத்துல அவங்க கணவரோட வீட்டுக்கும் போக, அப்பதான் அவங்க மாமியாரும் அந்த ஆன்டி கிட்ட நீங்க சொன்ன மாதிரி என் மருமகளுக்கு அந்த பூஜை பண்ணிடலான்ற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்க, அதை இவங்களும் கேட்டுட்டு அப்ப கூட உங்க பையன் மேல தப்பு இருக்கோ அவனுக்கு அந்த டெஸ்ட் பண்ணிடலான்ற மாதிரி உங்களுக்கு என்ன வரல, எப்பவுமே புகுந்த வீட்டுக்கு வந்த மருமக மேலதான் தப்பு கண்டுபிடிப்பீங்க. சரி ஆண்டி, உங்களை தான் என்னோட அம்மா மாதிரி பார்த்தல, ஒண்ணு இல்ல, நீங்க நைட்டெல்லாம் மெடிசன் எடுத்துப்பீங்க, எப்பவுமே மெடிசன் நான் உங்களுக்கு கொடுப்பேன், சோ அது கொடுக்கறதுக்காக தான் வந்தேன், நீங்க என்னன்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டோம் அவங்க மாமியாருக்கு மெடிசன் கொடுத்துட்டோம். நம்ம ஹீரோயின் அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்பதான் அதே வீட்டு வாசலுக்கு நம்ம ஹீரோயினோட கணவர் இப்போ ஒரு பொண்ணு கூட பழகிட்டு இருக்காரு. அதான் அவங்க கணவருடைய எக்ஸ் லவர், அவங்களோட வரத இவங்க பாக்குறாங்க. அப்படிதான் ஒரு நாள் ஆபீஸ் விட்டு வரும்போதோ இவங்களோட ஆபீஸ் வாசல்ல நம்ம ஹீரோயினோட கணவர் வந்து நிக்கிறாரு. அப்படி அவரோட காருக்கும் போயிட்டு என்னாச்சுன்ற மாதிரி கேட்க, தயவு செஞ்சு சண்டை போடாத, தேவையில்லாத நீ தான் பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டே இருக்க, ஒழுங்கா வீட்டுக்கு வான்ற மாதிரி கூப்பிட, ஓ நான் தான் உருவாக்குறேன்ல, இங்க பாரு இந்திராடே, நம்மளுடைய பிரச்சனை இந்த பெண்ணுடைய சைஸ்ல தான் இருக்கு, அது உன்னோட முன்னாடி தான் இருக்கு, நீ எல்லாத்துக்கும் என்ன அக்யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த, நான் பதிலுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் கேட்டேன், அந்த டெஸ்ட் எடுத்துட்டு வான்ட்டு, நீ அந்த டெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரெடியா இல்ல, அப்பயும் உன் பொண்டாட்டி மேலதான் பழி போறதுக்கு ரெடியா இருந்த, அப்படி இருக்கும் போதோ என்னால எப்படி அந்த வீட்டுக்கு வர முடியும்ன்ற மாதிரி அவங்க கேக்குறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயினோட அம்மாவுமே வந்து உங்க மாமியார் சொன்னாங்க என்ன பிரச்சனை நடந்ததுன்ட்டு, ஒரு பிரச்சனைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு வரதெல்லாம் சொல்யூஷன் இல்லம்மா, கணவர் என்ன சொன்னாலும் என்ன பண்ணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல நம்ம ஹீரோயின் அதுக்கு செம கோவப்படுறாங்க. நீ என்ன எதுக்கு படிக்க வச்ச, நான் இண்டிபெண்டா இருக்கணும், என்னோட கனவை நோக்கி போகணும், முக்கியமா சுயமரியாதையோட இருக்கணும்னு சொல்லி தானே படிக்க வச்ச, அந்த சுயமரியாதை நான் வாழ்ற வீட்லயும் எனக்கு தேவைப்படுதுமா. இப்பன்னு இல்ல, அந்த காலத்துல இருந்தே ஒரு வீட்டுல குழந்தை இல்லைன்னா எப்பவுமே ஒரு பொண்ணை தான் அக்யூஸ் பண்றாங்க. சரிப்பா என்ன அக்யூஸ் பண்ணாங்க, நான் அந்த டெஸ்ட்டை எடுத்து ப்ரூஃப் பண்ணிட்டேமா, பதிலுக்கு என் கணவரை ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்றேன், அவர் எடுக்க மாட்டாரு, கேட்டா ஆம்பளை இது அதுன்னு கௌரவத்தை மெயின்டைன் பண்றாரு, அது என்னம்மா போலி கௌரவம், இதனால நான் இப்படி இருக்கிறதுல ஒன்னும் தப்பு இல்லைன்ற மாதிரியே சொல்றாங்க. இப்போ ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயினை தேடி நம்ம ஹீரோயினுடைய வீட்டுக்கே நம்ம ஹீரோ வராருங்க. அதை பாக்குற ஹீரோயினோட அம்மாவுக்கு ஒன்னும் புரியல. வாங்க மாப்பிள்ள, பொண்ணு ரூம்ல தான் இருக்கான்ற மாதிரி சொல்ல இப்ப அப்படியே கொஞ்சம் தயங்கி ஹீரோவோ உள்ள வர ஹீரோவை பார்த்த உடனே ஹீரோயினுக்கும் ஒரு மாதிரி ஆகுது. மெல்ல நம்ம ஹீரோயினோட பக்கத்துலயே வந்து உட்கார்றாரு. இந்த ரூம் ரொம்ப சுத்தமா இருக்கு, ஆனா நம்ம ரூம் எவ்வளவு சுத்தமா இல்ல, எல்லாமே கலைஞ்சு போயிருக்கு, அங்க வீடே கலைஞ்சு போய் தான் இருக்கு நீ இல்லாம. ஓ இப்ப அதெல்லாம் சுத்தப்படுத்துறதுக்காக நான் வரணும் அப்படிதானன்ற மாதிரி இவங்க கேட்க, நான் அப்படி மீன் பண்ண வரல, நீ இல்லாம நாங்க சந்தோஷமா இல்லன்னு சொல்ல வரோம், நானும் தான் சந்தோஷமா இல்ல, நான் என்ன இங்க சந்தோஷமாவா இருக்கேன், என்ன ப்ராப்ளம் வந்தாலும் என் மேல பழிய தூக்கி போடுறல, அப்படி இருக்கும் போதோ என்னால எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்ன்ற மாதிரி கேட்க இப்ப அவங்க கணவரும் ரொம்ப சாரி கேக்குறாரு. எல்லாத்தையும் மறந்துடுவோம், திரும்பி புதுசா ஸ்டார்ட் பண்ணுவோம், நீ எனக்கு வேணும் பிளீஸ் பிளீஸ்ன்ற மாதிரியே கெஞ்சுறாரு. அப்படியே நம்ம ஹீரோவோ நம்ம ஹீரோயின் பக்கத்துல லவ் யூன்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல நெருங்குறாருங்க. கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நம்ம ஹீரோயினை வந்து தொடவும் செய்யறாரு. அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு மாதிரி படுது. எவ்வளவு பண்ணிட்டு இப்ப சாரின்ற ஒரு வார்த்தை கேட்டுட்டு நம்ம வீட்டுக்கே வந்து இப்படி பண்றானேன்னு சொல்லிட்டு சி தள்ளி போடான்னு சொல்லி தள்ளி விட அது நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. அவர் அழுதுகிட்டு அங்க பாத்ரூமுக்கு ஓட இங்க நம்ம ஹீரோயினும் என்ன பண்றதுன்னு தெரியாம அழுகுறாங்க. அப்பதான் ஹீரோ போனுக்கு ஒரு மெசேஜ் வர, சண்டே ஃப்ரீயா இருக்கியா வெளியே போலான்ற மாதிரி அவங்க எக்ஸ் லவர் அனுப்பியிருக்காங்க போல. அதை பார்த்து இன்னும் கொஞ்சம் காண்டாகிறாங்க. இப்ப நம்ம ஹீரோவோ அங்க அசிங்கப்பட்டுட்டு அப்படி நம்ம பொண்டாட்டி நம்ம கிட்ட கேக்குற விஷயம் என்ன, அந்த ஒரு டெஸ்ட் தானே, நம்ம ஆண்மையை சோதிச்சு பாத்துருவோம்னு சொல்லிட்டு நேரா அங்க இருக்கிற ஒரு மெடிக்கல் கேருக்கு போறாருங்க. அவருக்கு உள்ள போக போக ஒரு மாதிரி இருக்கு. எப்படிடா ஆண்மையை சோதிக்கிற டெஸ்ட் எடுக்க போறோன்ற மாதிரியும் முழிக்க அங்க நர்ஸோ என்ன டெஸ்ட் எடுக்க போறீங்கன்ற மாதிரி கேட்க சிமெண்ட் டெஸ்ட்ன்ற மாதிரி இவர் சொல்ல அவங்க எல்லாருமே சிரிக்கிற மாதிரி இவருக்கு தோணுதுங்க. ஆனா அங்க யாருமே சிரிக்கல. இல்ல இல்ல இந்த டெஸ்ட் எடுத்தா நம்ம கௌரவத்துக்கே குறைச்சலாயிடும்னு சொல்லிட்டும் அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட ஆபீஸ்ல ஒரு ரேடியோ ப்ரோக்ராம் நடக்குதுங்க. அதுல ஒரு லேடியுமே வந்து அவங்க கணவர் ரொம்ப அன்பாவே தன்னை பாத்துக்கிட்டதாகவோ, ஆனா அவரு பெட்ல மட்டும் ரொம்ப மோசமானவரா இருந்ததாகவோ, டெய்லி நைட்டு கொடுமைப்படுத்தினதாகவோ, ஒவ்வொரு ராத்திரியும் தன்னோட கணவராலேயே தான் கற்பழிக்கப்பட்டதாகவோ, இப்பதான் கேஸ் போட்டு கோர்ட்ல நியாயம் கிடைச்சு டைவர்ஸ் வாங்கி சந்தோஷமா இருக்கதாகவும் பேட்டி கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஹீரோயினுக்கு ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற திருமணமான பெண்களும் இந்த மாதிரி பல கொடுமைகள் அனுபவிக்கிறாங்கன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்படி ஒரு நாள் தாங்க நம்ம ஹீரோயினுக்கு திடீர்னு அவங்க மாமியார் கிட்ட இருந்து ஒரு போன் கால். அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொல்லிட்டோம் இப்ப அவங்க கணவரோட வீட்டுக்கும் நம்ம ஹீரோயின் போறாங்க. அப்படி அவங்க மாமியாரையும் பாத்துக்கிறாங்க. நீங்க ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேருங்க, இங்கேயே இருங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. நீ என் பக்கத்துலயே இருப்பியாமா, அட்லீஸ்ட் இன்னைக்கு ஒரு ராத்திரியாச்சும் இங்க தங்குவியாமான்ற மாதிரி கேக்குறாங்க. அவங்க மாமியாரும் எவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயினுக்கு அங்க என்ன பண்றதுன்னு தெரியலைங்க. அதனால அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ராத்திரி அங்கேயே தங்கத்துக்கு சம்மதிக்கிறாங்க. ஆனா அவங்க கணவர் அன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு வரலைங்க. அவரோ அவங்களுடைய எக்ஸ் லவர் இருக்காரு பாத்தீங்களா, அவங்களோட வீட்டுக்கு போயிருக்காரு. இங்க அவங்க கணவர் சொன்ன மாதிரி அவங்களுடைய ரூம் ரொம்ப அழுக்கா இருக்கும்ல, சோ அதையும் நம்ம ஹீரோயின் கிளீன் பண்ண செய்யறாங்க. அப்போ அங்கதாங்க ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அவங்களுக்கு காத்திருக்கு. அவங்க கணவர் அந்த லேபுக்கு போயிருப்பாரு பாத்தீங்களா, அப்படி அவர் உண்மையாலேயே அந்த டெஸ்டை எடுத்திருப்பாருங்க. அப்படி எடுத்ததுல அதுல ஒரு அதிர்ச்சியான தகவல் தெரிய வருது. அதாவது என்னன்னா, உண்மையாலே நம்ம ஹீரோவால அப்பாவாக முடியாதுங்க, நம்ம ஹீரோக்கு ஆண்மை கிடையாது. சோ இதுதாங்க அந்த ரிப்போர்ட்ல போட்டிருக்கு. இதை பார்த்த உடனே அவங்க பொண்டாட்டிக்குமே என்ன பண்றதுன்னு புரியல. இதை வச்சுக்கிட்டா என்கிட்ட இத்தனை நாள் சட்டம் போட்டாரு, என் மேல தப்பு இருக்கிற மாதிரியே ஃப்ரேம் பண்ணாரு அப்படின்ற மாதிரிலாம் நினைச்சு அழுகுறாங்க. நைட்டே அங்க இருந்து வெளியே போயிட்டு அவங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு அபிலாஷ் கிட்டையும் இதை எல்லாத்தையும் சொல்லி புலம்புறாங்க. நைட்டு முழுக்க அபிலாஷ் கிட்ட மனசை விட்டும் பேசுறாங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த அபிலாஷுமே உன் புருஷன் போனா என்ன, நான் உனக்கு வாழ்க்கை கொடுக்கறேன்ற மாதிரி அவன் அவன் ரொம்ப நாளாவே நம்ம ஹீரோயின் ரித்திய லவ் பண்ணிட்டு இருக்கான் போல இருக்கு. சோ அவன் ப்ரப்போஸ் பண்றாங்க. ஆனா ரித்திக்கு அது சுத்தமா பிடிக்கல. அங்க அபிலாஷ் கிட்ட நோ சொல்லிட்டும் போறாங்க. இப்ப நம்ம ரித்திக்குமே என்னதான் தன்னோட கணவர் தான் மேல எவ்வளவு கொடுமைகள் நடத்தினாலும் ஒரு கட்டத்துல அவங்க கணவர் பாவமா படுறாருங்க. ஏன்னா ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிருப்பாங்க. அந்த சமயத்துலதான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்க. அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு தன்னோட கணவரையும் வந்து பார்க்கலான்னு வராங்க. ஆனா அவங்க கணவரும் அவங்க எக்ஸ் லவரோட வீட்டுல இருந்து வரதை பார்த்து இன்னமும் ஹர்ட் ஆகுறாங்க. அப்படிதாங்க ஒரு நாள் நம்ம ரித்தியை தேடி அவங்க கணவர் இந்திரனும் வராரு. இதுக்கு மேல நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல எந்த ஒரு சீக்கிரட்டும் தேவையில்ல, நான் உன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்ற நாள் வந்துருச்சு. ஐ மீன் நீ வீட்டுக்கு வரப்போ அந்த ரிசல்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டேன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்ல, உனக்கு அந்த ரிசல்ட் வந்ததுன்னு தெரியும், ஆனா அதை ஏன் வெளியே சொல்லல? ஏன் வெளியே சொல்லலாம் பயமா இருந்தது. சொந்தக்காரங்களுக்கெல்லாம் எனக்கு ஆண்மை இல்லைன்னு தெரிஞ்சா ரொம்ப கேவலமா பேசுவாங்க, சாகுற மாதிரி எனக்கு தோணும், அதனாலதான் சொல்லாம இருந்தேன்ற மாதிரி சொல்ல, அப்போ அதே சொந்தக்காரங்க என்னாலதான் குழந்தை பெத்துக்க முடியாதுன்னு என்ன கேவலமா பேசினாங்களே, அப்ப எனக்கு எப்படி இருந்திருக்கும்? ஏன் நீ அதை பத்தி யோசிக்கல? ஏயா உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? அதுக்குதான் நான் ஒரு முடிவு பண்ணேன், உன் கூட சேர்ந்து வாழ முடியாதுன்ட்டு. அண்ட் மோர் ஓவர் நான் வீட்டுல இல்லாத சமயத்துல நீ என்ன மாதிரியான வேலை பார்த்தேன்னு எல்லாமே எனக்கு தெரியும். அட்லாஸ்ட் நீ ஒரு குழந்தைக்காக தானே வந்து இப்பயும் என்னை பார்க்க வர. எனக்கு இப்பயும் உன்னோட பிளான் என்னன்னு எனக்கு தெரியும். இப்போ என் கூட பேசுற மாதிரி பேசி என்ன கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு போயிட்டு எதனா ஒரு ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போயிட்டு ஒரு டெஸ்ட் டியூப் பேபியை என் மூலமா உனக்கு பெத்துக்கணும். உன்னோட குடும்பத்துல கௌரவமா எனக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீ வாழணும். நான் கடைசி வரைக்கும் உன் குடும்பத்துல கெட்ட பேரும் அவமானமும் பட்டுக்கிட்டு தினந்தோறும் செத்து செத்து அங்க வாழணும். அதுதானே உன்னுடைய எண்ணம்ன்ற மாதிரி அவங்க கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஹீரோவோ அதே யோசனையில தாங்க வராரு. சோ இப்படிப்பட்ட கணவர் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு நான் தனியாவே இருந்துடுவேன்னு சொல்லிட்டு அங்க நம்ம ஹீரோயின் அவங்களோட பாதையையும் தேடி போறாங்க. அண்ட் அட்லாஸ்ட் நம்ம ஹீரோயினுக்கும் குழந்தை பெத்துக்கிட்டு அதை வளர்த்து சந்தோஷமா இருக்கணும்னு ஆசை இருக்கோங்க. ஆனா அவங்க ஒரு குழந்தை அப்படின்றது நம்ம தான் பெத்துக்கணும்னு இல்ல, இங்க ஆசிரமத்துல அப்பா அம்மா இல்லாம அன்புக்கு ஏங்குற எத்தனையோ குழந்தைகள் இருக்கு. அதை தத்தெடுத்து கூட வளர்க்கலான்ற ஒரு நல்ல முடிவெடுத்து இப்ப நேரா ஒரு ஆசிரமத்துக்கும் வந்து தத்தெடுக்க வராங்க. ஆனா அந்த ஆசிரமத்துல மேடம் உங்களுக்கு டைவர்ஸ் ஆகல, நீங்க தத்தெடுக்கணும்னா உங்க புருஷனை டைவர்ஸ் பண்ணிட்டு மட்டும்தான் தத்தெடுக்க முடியுன்ற ஒரு கண்டிஷனையும் போட ஆல்ரெடி நம்ம ஹீரோயின் அவங்க புருஷனை பிரிஞ்சு வந்திருப்பாங்க. இப்ப சிரிப்போட அதையும் ஏத்துக்கிறாங்க. அப்படி ஒரு அழகான குழந்தைய தத்தெடுத்து அவங்க அவங்களோட லைஃபை சந்தோஷமா வாழ்ற மாதிரியும் இந்த படத்தோட கதையை முடிக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம சமுதாயத்துல இருக்கிற எத்தனையோ பெண்களுக்கு இன்னமும் தொடர்ந்து நடந்துகிட்டு தாங்க இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த படம் சமர்ப்பணம். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.